அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. ஹஜ் பயணத்தில் உயிரிழந்த தமிழர்களின் உடல்கள் சவுதியிலேயே அடக்கம். ஹஜ் பயணம் மேற்கொண்ட போது உயிரிழந்த தமிழகத்தை சேர்ந்த 4 பேரின் உடல்களையும் சவுதியிலேயே அடக்கம் செய்ய அவர்களின் உறவினர்கள் சம்மதம் தெரிவித்ததாக அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஹஜ் புனித யாத்திரை ஜூன் 17 தொடங்கியது. தியாக திருநாளை கொண்டாடும் வகையில் சவுதி அரேபியாவில் உள்ள புனித நகரமான மெக்காவில் இந்த ஆண்டு 18 லட்சம் பேர் வரை திரண்டுள்ளனர். புனித யாத்திரைக்கு வந்தவர்களில் வெப்பம் தாங்க முடியாமல் 922 பேர் உயிரிழந்துள்ளதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து 1,75,000 பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்ட நிலையில் இதுவரை 80 பேர் வெப்பம் தாங்காமல் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளதாவது: ராமநாதபுரத்தை சேர்ந்த ரசிக பீவி 73, திருநெல்வேலியை சேர்ந்த மைதீன் பாத்து 73, சென்னையை சேர்ந்த நசீர் அகமது 40, கரூரை சேர்ந்த லியாகத் அலி 72 ஆகியோர் இதய நோய் தொடர்பான பிரச்சனைகளால் ஹஜ் செய்கின்ற போது மக்கா, அரஃபத், மீனா ஆகிய இடங்களில் இயற்கை எய்தியுள்ளனர். இயற்கை எய்தியவர்கள் அனைவரையும் சவுதியிலேயே அடக்கம் செய்ய அவர்களுடைய குடும்பத்தினர் ஒத்துக்கொண்டுள்ளனர். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என குறிப்பிட்டுள்ளார்.